பூச்சாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே யோகி யோகி யோகிராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம் பனிரெண்டு ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே கல்நீ ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் ஏழாம் இடத்தில் மீனத்தில் நீச்சம் பெற்றாலும் நீச்ச பங்கம் பெறுவது சிறப்பு நீச்சம் அதாவது உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக கிடைச்சிடும் அப்போ என வக்ரம் பெறுகிறார் மற்றபடி அங்கிருந்து ராசியை பார்க்கறது மாபெரும் சிறப்புங்க இருந்த போதிலும் ராகு கேதுக்கள் வலிமையுடைய கிரகங்கள் இந்த ராகு கேது பிடியில் இந்த ராசி இயங்குவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும் எப்படி போனாலும் ஏதாவது ஒரு இடர்பாடு வந்துடும் பிரச்சனை வரும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இதெல்லாம் வரும் அதனால இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் ஒத்திரி நல்ல அமக்கலமாக இருக்கார் ஆறாம் இடத்தில் இருக்கார் மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லை ஆனால் குருவின் பார்வை கோடி நன்மை அதனால் ஓரளவுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் ராசியில் கேது இருக்கிறதால தாழ்வு எண்ணங்கள் அதாவது நம்மளால் செய்ய முடியுமா சாதிக்க முடியுமா அப்படின்னு ஒரு ரொம்ப இதுவாகிடுவீங்க ரெண்டாவது ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும் மற்றபடி இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் ஃபைனான்சியே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த கண்ணீராசியில் வாக்கு சாதுரிய முடியாத வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் ஆசிரியப் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மீடியா மற்றும் சினிமா போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரம் சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் எது எப்படி இருந்த போதிலும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தாலும் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது பணம் வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது என்று சொன்னால் மிகையாகாது மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார் சூப்பர் சொத்துவத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான ஒரு வாரம் இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் ஃப்ளாட்டு வாங்கணும் வீடு கட்டணும் எந்த ஒரு அமைப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டு சொல்கிறீர்களோ அது நிச்சயமாக சாதிக்கப் போகிறீர்கள் பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ அந்த கோர்ஸில் சேர்த்து விட்டு நல்லா படிப்பாங்க வண்டி வாகனங்கள் அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அசையா சொத்துக்கள் மூலம் கூட வருமானம் கிடைக்கும் மொத்தத்தில் சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் இந்த கண்ணீராசியில் பிறந்த அன்பர்கள் இதில் பாருங்க ஆறாம் இடத்துல போய் உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறார் சூப்பருங்க அதாவது விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் இந்த இளைஞர்களுடைய தேடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து இளைஞர்கள் வந்து படிப்பை முடிச்சிட்டு வேலைக்காக இன்ட்ரி அட்டன் பண்ணுவாங்க நிறைய தேர்வுகள் எழுதுவாங்க நீட் எக்ஸாமு போல் தேர்வுகள் எழுதுவாங்க அதில் வந்து அவங்க பார்த்திங்கன்னு சொன்னால் சாதித்து ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் கிடைக்கும் இல்லை ஒரு சிலர் ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்குங்க அவங்களுக்கு அப்படின்னா ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க அதில் கொஞ்சம் பெரிய லெவலில் பத்தோட பதினொன்றாயிருந்தவன் நீங்கள் இப்போது நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை ஏழாம் இடத்தில் ராக இருப்பதால் ஒரு சிலருக்கு வீட்டை விட்டு ஊரை விட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படி இருந்ததுன்னு சொன்னால் எந்த குறையும் இல்லை குடும்பத்தை பிரியறிங்கன்னா சம்பாத்தியத்துக்காக தானே போக போகிறீங்க அதனால் குறையும் இல்லை இருந்தால் ஊர்லேயே இருந்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் கூட கருத்து வேறுபாடு மற்றபடி ந நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க எச்சரிக்கையாக இருக்கணும் ஆனால் வெளிநாடு போகணும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருக்குன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நிச்சயமாக அது வந்து நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும் எட்டாம் இடத்தில் குரு பகவான் ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் எப்படின்னா அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வருவாங்க அல்லது பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானத்தை பார்க்க சம்பாத்தியத்தை சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் இந்த பத்தாம் இடத்து அதிபதி புதன் ஏழாம் இடத்தில் இருக்கிறது ராசிநாதனே அவராக இருக்கிறதால பத்திரிகை துறை மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம் சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படைக்க போகிறீர்கள் அது பத்திரிகை துறை மீடியா துறைனால் ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வாரம் நல்ல பல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகளே ஏற்படும் ஏன்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறது வீடு கட்டுறது இப்படி பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கிறது இதெல்லாம் சுப செலவில் தான் அடங்கப் போகிறது மொத்தத்தில் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க இருந்தாலும் சாதிப்பீர்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்